கும்பகோணம் மாநகராட்சியில் 16,50,000 மதிப்பிலான நியாய விலைக் கடையை சட்டமன்ற உறுப்பினர் தொடங்கி வைத்தார். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் மாநகராட்சிக்கு உட்பட்ட 1வது மண்டலம், 6வது வார்டு, பழைய பாலக்கரை பெருமாண்டி மெயின் ரோட்டில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 16,50,000 மதிப்பில் கட்டப்பட்ட நியாய விலைக்கடை திறப்பு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் மாநகராட்சி மேயர் சரவணன், துணை மேயர் சுப்ப தமிழகன் மற்றும் ஆணையர் காந்தராஜ் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற சட்டமன்ற உறுப்பினர் சாக்கோட்டை அன்பழகன் நியாய விலைக் கடையை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார். தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு வழங்கி சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் தலைமை செயற்குழு உறுப்பினர் குட்டை தட்சிணாமூர்த்தி, மாநகர அவைத்தலைவர் வாசுதேவன், துணை செயலாளர்கள் பிரியம் சசிதரன், சிவானந்தம், செந்தாமரை, ஒன்றிய செயலாளர்கள் உள்ளூர் கணேசன், சுதாகர், மண்டல குழு தலைவர்கள், பகுதி செயலாளர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்று சிறப்பித்தனர்.